ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பனை சேர்ந்த நான்கு நாட்டு படகில் மீன்பிடிக்க சென்ற முப்பத்தி இரண்டு மீனவர்களை வந்து தற்போது இலங்கை கடற்படையினர் வந்து கச்சத்தீவு அருகே கைது செய்து விசாரணைக்காக கொண்டு அதாவது கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதாவது தமிழக மீன்பிடி அதாவது தமிழக கடலோர பகுதியிலிருந்து மீன்பிடிக்க செல்லும் மீனவர்களை வந்து தொடர்ச்சியாக இலங்கை கடற்படையினர் வந்து கடந்த மீன்பிடி தடைக்காலத்துக்கு பின்பு தொடர்ச்சியாக கைது செய்வது, அவர்களை நீதிமன்ற காவலில் வைத்து பின்பு விடுதலை செய்வது, படகுகளை அரசுடைமையாக்குவது போன்ற செயல்களில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வராங்க. கடந்த முந்தினங்களுக்கு முன்னாக கூட பாம்பன் ராமேஸ்வரம் பகுதியைச் சேர்ந்த மீனவர்களை கைது செய்த இலங்கை கடற்படையினர் தற்போது வந்து இன்று மாலை வந்து நான்கு நாட்டு படகையும் அதில் மீன்பிடிக்க சென்ற முப்பத்தி ரெண்டு மீனவர்களையும் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி கச்சத்தீவு அருகே கைது செய்த இலங்கை கடற்படையினர் தற்போது வந்து விசாரணைக்காக நீதித்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைத்திருக்காங்க. அதாவது விசாரணைக்கு விசாரணைக்கு பின்பு அவர்களை இன்று அல்லது நாளை காலை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உள்ளனர். ஆஜர்படுத்தப்பட உள்ள மீனவர்கள் வந்து விடுதலை செய்யப்படுவார்களா அல்லது சிறையில் அடைப்பார்களா என்பது பின்னர் தெரிய வரும். அதாவது பிரியா, தொடர்ச்சியாக அதாவது தொடர்ச்சியாக வந்து முப்பது வருடங்களுக்கு மேலாகவே தமிழக மீனவர்கள் தொடர்ச்சியாக கைது செய்யப்படுவது, அவர்களை சிறைப்பிடிப்பது போன்ற சம்பவம் தொடர்ச்சியாக நடைபெற்று வந்த சூழ்நிலை வந்து நேற்று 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 கூட ராமேஸ்வரம் மற்றும் பாம்பன் பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் விடுதலை செய்யப்பட்ட நிலையில வந்து தற்போது வந்து மீண்டும் வந்து நான்கு நாட்டுப்படகையும் முப்பத்தி ரெண்டு மீனவர்களையும் மீண்டும் கைது செய்திருப்பது ராமேஸ்வரம் மீனவர் மத்தியில ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு பிரியா.
தமிழக மீனவர்கள் முப்பத்தி இரண்டு பேர் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராஜ்குமார்.